அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Chikkima samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா சென்னா மசாலா தான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அறுக்கிறது வெஜ்ஜு வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி, நான், பூரி இது எல்லாத்துக்குமே, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஆறு மீடியம் சைஸ் பல்லாரி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். எட்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி. ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. ஒரு லெமனில் பாதி தான் போட போகிறோம். இது வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சோன்னு. மொதல் நாள் நைட்டு முந்நூறு கிராம் சுண்டல் எடுத்து ஊற வச்சு நல்லா அரை உப்பு போட்டு ரெண்டு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை வேக்காடுக்கு வேக வச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் வந்து இப்போ வெங்கி வெங்க கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா கண்ணாடி பதத்து வர வரைக்கும் நான் நல்லா வதக்கிக்கிறேன். வதக்குனதுக்கப்புறம் அதாவது ஒரு நாலஞ்சு நிமிஷம் வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தும் பூண்டையும் போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கிறலாம். வதக்குனதுக்கப்புறம் நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம பச்சை மிளகாவையும் இப்போ இதுலேயே சேர்த்துக்கிருவோம். சேர்த்துக்கிட்டு ஒரு பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் மட்டும் கிண்டி விட்டுட்டு நம்ம தக்காளியும் சேர்த்துக்கிருவோம். ஏற்கனவே நம்ம சுண்டல் வந்து முந்நூறு கிராம் வேக வச்சுருக்கோம், அதில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து கூட குறைச்சி இப்போ தக்காளி வதங்குறதுக்காகவும் போட்டுக்கரலாம், இல்லை மொத்தமாக கிரேவிக்கு தேவையானதையும் கூட சேர்த்துக்கரலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் சிம்பிள்லையே வச்சு வதங்க வச்சுக்கிறேன். இப்போ இதில் ஒரு பவுலு ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனி மல்லித்தூள், ஒன்றரை அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் channa masala என்கிட்ட இருந்துச்சு நான் சேர்த்துக்கிறேன். இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிறலாம், இதுவே போதுமானது, நல்லாயிருக்கும். இப்போ இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்து நல்லா தண் குழப்பி வச்சுக்கிறேன். ஏன்னா மசாலா தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக தான் இது நல்லா குழப்பி வச்சுக்கிறலாம். இப்போ நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ இதில் வந்து கலக்கி வச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மூணு விசில் வச்சு வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து அந்த சுண்டலையும் இதுலேயே சேர்த்துக்குருவோம், சென்னாவையும் இதுலேயே சேர்த்துக்குருவோம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சுண்டல் சேர்க்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கிண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச தண்ணியும் வேஸ்ட் ஆக்காமல் இதுலேயே ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு நீங்கள் குக்கரை போட்டு மூடியை போட்டு மூடி ஒரு நாலு விசில் வரைக்கும் வச்சுருங்க. நான் வந்து ஏற்கனவே நாலு விசில் மூணு விசில் வச்சேன். இப்போ வந்து நாலு விசில் வச்சுக்கிறேன். ஃபாஸ்ட்டில் தான் வச்சு வைக்கிறேன் நாலு விசில்.
இப்போ உப்பு பார்த்துக்கிட்டேன். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதாவது ஒரு கல் கம்மியாக தான் இருக்குது. அந்த கிரேவி வத்த சரியாக வரும் நமக்கு. இப்போ விசில் வந்து நாலு விசில் அடிச்சிருச்சு குக்கரை மூடி வச்சதில். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏர் போனதுக்கப்புறம் நம்ம குக்கரை திறந்து அடுப்பை பற்ற வச்சு இப்போ குறை தண்ணி நிறையா இருக்குல்ல, இந்த தண்ணியெலாம் வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ அதை கிண்டி கொடுத்துட்டு பாருங்கள், சுண்டல் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. உங்கள் குக்கரில் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. காரமுமே உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரமாக இன்றைக்கி ச ஸ்பைசியாக தான் வச்சேன், அதனால் நல்லா காரசாரமாக வச்சுருந்தேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த channa masala வந்து கொஞ்சம் நல்லா இனிப்பு புளிப்பு உரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா சுண்டிருச்சு தண்ணி. நல்லா தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் அரை லெமனை வந்து இதில் புழிஞ்சுக்கிறலாம். ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் புழிஞ்சிடாதீங்க, ஏன்னா கசப்பு தன்மை வந்துடும். சும்மா லைட்டாக புழிஞ்சு விடுங்க போதும். புழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து கிண்டி கொடுத்துட்டு இப்போ கொத்தமல்லி இலையும் த போட்டு ச நம்ம கிண்டி கொடுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம டைம் எடுத்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த டிஷ்ஷு வந்து நல்லாயிருக்கும் எப்பயுமே. எனக்கு இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு, ஆனாலுமே செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளுக்கு வேணும்னா இந்த மாதிரி செய்யலாம். இன்னும் இதில் வந்து ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு ரெண்டு ஸ்பூன் முந்திரி பருப்பும் அரைச்சி சேர்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றணும், ஆனால் நான் என் ஆயில் வந்து ரொம்ப சேர்க்கலை, இந்த ஆயிலே போதுன்ட்டு நான் விட்டுட்டேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கங்க, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் காசு கொடுத்து அதிகமான காசு கொடுத்து யாருக்கும் பத்தியும் பத்தாமல் சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வேலை எடுத்து செஞ்சோம்னாலும் வீட்டில் திருப்தியாக சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம டிஷ்ஷு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.